கெட்டிமேளம் சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துளசியும் லக்ஷ்மியும் தியாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே எல்லா செக்கப்பும் வந்து பண்ணுறாங்க தியாவுக்கு. அதுக்கப்புறம் டாக்டரை பார்த்து பேசுகிறாங்க. டாக்டர் குழந்தையோட காலை சீக்கிரமே குணப்படுத்திடலாம், சீக்கிரமே குழந்தை நடக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு சில ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாகும் அப்படின்னு சொன்னதுமே, எவ்வளோ டாக்டர் செலவாகும் அப்படின்னு கேட்க, எப்படி பார்த்தாலும் மெடிசன் மற்ற ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எல்லாமே சேர்த்து ஒரு 50,000 வந்து மாதத்துக்கு செலவாகும் அப்படின்னு சொன்னதுமே, என்னது அவ்வளோ செலவாகுமா, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, எங்களால் அவ்வளோலாம் முடியாது அப்படின்னு சொல்ல, உங்கள் நிலைமை எனக்கு புரியுது, சரி நான் மேனேஜ்மெண்ட்டில் பேசி பார்க்குறேன், எப்படி பார்த்தாலும் 30,000 செலவாகும், அதை விட கம்மியாலாம் போகாது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க டாக்டர் நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நேராக வந்து கோவிலுக்கு வராங்க. 3 பேரும் அங்கே வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. லக்ஷ்மி வந்து வேண்டிக்கிறாங்க, கடவுளே துளசிக்கு தியா தான் எல்லாமே, தியாவை தான் உயிராக நினைக்கிறா, தியா சீக்கிரமே நடக்க ஆரம்பிக்கணும், அவளோட கால் சீக்கிரமே குணமாகணும் அப்படின்னு வேண்டிட்டு இருக்க கரெக்டாக வெற்றி அதே கோவிலுக்கு வராங்க. வெற்றியை பார்த்ததுமே துளசி டென்ஷனாக லக்ஷ்மி வெற்றி கிட்ட பேசிட்டு, சரி நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து போக, வெற்றி வாங்கிட்டு பொறுமையாகவே வாங்கக்கா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போது துளசி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயோ மேடம் நான் வேணும்னேலாம் வரல அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், தயவு செஞ்சு என்னை இப்படி பின்னாடி ஃபாலோ பண்ணி ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ஐயோ மேடம் உண்மையாகவே நான் எதிர்ச்சியாக தான் இந்த கோவிலுக்கு வந்தேன், இங்கே அவங்கள வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, அது எப்படி முடியும், எப்பவுமே நீங்கள் இந்த மாதிரி தான் சொல்கிறீங்க, அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்க, அதான் எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்ல, ஆனால் எனக்கு தெரியும் நீங்கள் ஏன் இங்கே வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு இனிமேல் இப்படியெல்லாம் என்னை ஃபாலோ பண்ணாதீங்க, நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் ஏன் என்னை தப்பாகவே பார்க்குறீங்க, நான் வந்து எந்த தப்பான எண்ணத்தோடவும் நான் இந்த மாதிரிலாம் பண்ணலை, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பேச வரும்போதே துளசி போதும் எதுவும் பேச வேண்டாம், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக வந்து மூஞ்சி காமிக்கிறாங்க. உடனே வெற்றி வந்துட்டு அமைதியாக எதுவும் பேசாமல் அங்கேருந்து வந்து போயிடுவாங்க. அப்போது லக்ஷ்மி வந்து நேராக துளசி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் வெற்றி எங்க அப்படின்னு கேட்க, அவருக்கு ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, வெற்றிக்கு எப்பவுமே வேலை தான் இருக்கும் அப்படின்னு லக்ஷ்மி சொல்லிட்டு இருக்காங்க. தியா வந்துட்டு வெற்றியும் துளசியும் பேசிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த அங்கிள் திரும்பவும் வந்து துளசி அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.